இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, அவன் நித்திரையை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல் உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். நாம் சிம்சோனை குறித்து சமீபத்திலே அடிக்கடி நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். அவர் ஒரு உன்னதமான நோக்கத்தோடு கூட ஏற்படுத்தப்பட்டவன். ஆனால் 16ஆம் அதிகாரத்திலே அவன் ஒரு வேசியை கண்டு அவளிடத்தில் போனான். வேதத்திலே நாம் இன்னும் வாசிக்கின்ற பொழுது, தெலீலாள் எனப்பட்ட அவளுக்கு தன்னுடைய இருதயத்தை எல்லாம் வெளிப்படுத்தினான். தன்னுடைய பலம் எதிலே இருக்கிறது என்று சொல்லி அவன் வெளிப்படுத்தினான். அப்படி அவன் வெளிப்படுத்தின பின்பு அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவனுடைய தலைமயிர் எல்லாவற்றையும் சிரைத்து போட்டான். அவனுடைய நசரேய விரதம் அவனை விட்டு போய்விட்டது. அவனுடைய பலம் அவனை விட்டு நீங்கி போய்விட்டது. ஆனாலும் அவன் எப்பொழுதும் தேவன் தன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அவன் உதறி போட்டு எழுந்தான். ஆனால் கர்த்தர் அவனை விட்டு விலகினதை அவன் அறியாமல் இருந்தான் என்பதை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஒருவேளை ஒரு உன்னதமான நோக்கத்தோடு கூட ஏற்படுத்தப்பட்ட மனிதன் சாதாரண ஒரு காரியத்திலே பாவத்திலே விழுந்து தேவனை விட்டு விலகினான் என்பதை வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, அப்படி அவனுடைய உன்னதமான பலத்தை அவன் இழந்து போன போது அவனுடைய கண்கள் பிடுங்கப்பட்டது, அவன் வேடிக்கை பொருளாய் மாறிவிட்டான், அவன் மாவரைத்துக் கொண்டிருந்தான் என்று வசனத்திலே நாம் வாசித்து அறிய முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு தென்படுவார், நீங்கள் அவரை விட்டேராயில் அவர் உங்களை விட்டு விடுவார் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எப்பொழுதும் கர்த்தரோடு கூட இருக்க பழகிக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் தேவ பிரசன்னத்தினாலே ஆட்கொண்டவர்களாக நீங்கள் காணப்படுங்கள். ஒருவேளை தேவனோடு கூட இருக்கிறதுக்கு தடையாய் காணப்படுகிற எல்லா காரியத்தையும் உங்களை விட்டு அகற்றி போடுங்கள்.
பரிசுத்தத்தை காத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கர்த்தரோடு கூட இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் அவரை விட்டுவிட்டால் அவரை உங்களை விட்டு விடுவார். சிம்சோன் கர்த்தரோடு கூட இருப்பதை விட்டுவிட்டான். ஆண்டவர் அவனை விட்டு விலகினார். அந்தோ பரிதாபம். இந்த வாழ்க்கை பரிதாபமான ஒரு வாழ்க்கையாக முடிந்து போகிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நான் ஆண்டவரை விட்டு விலகி போகிற செயல் நம்மிடத்திலே காணப்படுகிறதா? சிறிய பாவமாய் இருக்கலாம் அல்லது பெரிய பாவமாய் இருக்கலாம். எதுவாய் இருந்தாலும் கர்த்தரை விட்டு விலகுகிற காரியம் நம்மிடத்திலே காணப்படுமே என்றால் தயவு செய்து அதை நாம் விட்டு விடுவோம். கர்த்தரோடு கூட எப்பொழுதும் இருக்க பழகிக் கொள்ளுவோம். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் கர்த்தரை நித்தம் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் இன்னும் சொல்லுகின்ற பொழுது, கர்த்தரின் வலது பார்சத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கர்த்தரோடு கூட இருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருப்பார். ஒருவேளை அவரை விட்டு நீங்கள் விலகாமல் உங்களை காத்துக் கொள்ளுங்கள். முடிவு பரியந்தம் அவர் உங்களை சரியாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் விலகி போகாதிருங்கள். தேவ பிரசன்னத்திற்குள்ளே, தேவ ஆளுகைக்குள்ளே எப்பொழுதும் காணப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார், நன்மைகளை தருவார், ஆசீர்வாதங்களை தருவார். உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை உங்களுக்குள்ளே வைப்பார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.